குண்டுமினி, குண்டுமணி, குண்டுமினி, சின்னமினி, சின்னமினி, ஏ குட்டி மினி, தங்கமினி, என்ன உனக்கு அப்படி தூக்கம் வரும்? ம் மினி பாப்பா, மினி குண்டு, ஏய், காலையில் போய் குருவி முட்டையை தின்னுப்ட்டு அந்த குருவிங்க கூட்டையே கலைச்சி விட்டு வந்துட்டியே, பாவம் இல்லை? ஆ, ஒரே குருவி விட மாட்டேங்கிற, குறும்பு பண்ணுற. ம் சொல்லு பாப்பா. தங்கமினி. ம் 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 ம். அப்படி என்ன தூக்கம் சொல்லு. ம், அழகா தூங்குற நீ தான் அழகு, பேரழகன், பேரழகன் இவன், இவன் தான் பேரழகன், சின்ன அழகன், குட்டி அழகன், குண்டு அழகன். ம்.